எல்லா புகழும் நம்மை படைத்த இறைவன் ஒருவனுக்கே. அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், நமஸ்தே. நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் பெருமிதம் கொள்வோம். நான் ஃபாத்திமா பேகம். என்னம்மா எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு நான் எதை பற்றி பேச போறேன்னா, ஒரு மூணு வீடியோவை பற்றி பேச போகிறேன். அது கண்டிப்பாக நான் பேசி ஆகணும். அதுக்கான அந்த வீடியோ பற்றி நான் பேச போகிறேன். அதாவது மூணு சகோதரிகளை பற்றி சொன்னேன். அவங்க மூணு பேரும் யாருங்கிறத சொல்லணும்ல, அதுதான் சொல்ல போகிறேன். இப்படியும் ஒரு மாமியாரா, அந்த சகோதரி முஸ்லீமானவங்க. மாமியாருக்காக கண்ணீர் வடித்த மருமகள், அவங்க என்னோட இந்து சகோதரி. அண்ணன் மனைவியை மனதார வாழ்த்தி மகிழும் நாத்தனார்கள், இவங்க என்னோட கிறிஸ்டின் சகோதரி. இவங்க எல்லாருமே என்னோட சகோதரிகள் தான். அப்போ இந்த மூணு பேரையும் நான் மனசார பாராட்டுறேன். இவங்களுக்காண்டி இறைவன்ட்ட பிரார்த்தனையும் பண்ணுறேன். ஏன்னா இவங்கள்ட்ட வந்து தூய்மையான எண்ணம் இருக்குது, நல்ல மனிதர்களாக இருக்காங்க. இப்படி நம்ம நாடு பூரா நல்லவங்களா இருந்துட்டா போதுமே, எங்கேயும் பிரச்சனை வராது, யாரும் கஷ்டம் வராது, நாம் எல்லாரும் எவ்வளோ சந்தோஷமா இருக்கலாம். அப்போ ஒவ்வொரு மதத்துலையும் கிட்டத்தட்ட வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேர் நல்லவங்களாக தான் இருக்காங்க. ஒரு அஞ்சு சதவீதம் அது வந்து பிறப்பு சூழல்ல வளர்ப்பு சூழல்ல மாறி போயிடுது. அதுக பண்ற தவறுகளால ஒட்டுமொத்த ஒரு மதத்தையுமே குறை சொல்ற மாதிரி இருக்கு. அதாவது நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். இப்போ நம்ம வீட்லேயே ஒரு பிள்ளை தப்பு பண்ணும்போது நம்ம முன்னாடி கொண்டு சொல்லியிருக்கேன், அந்த அந்த ஒரு பிள்ளைய மட்டும் நம்ம சொல்ல முடியும், ஒட்டுமொத்த எல்லாத்தையும் நம்ம சொல்ல மாட்டோம். அதே மாதிரி நம்ம வந்து ஒரு மதத்தில் வந்து ஒருத்தர் தவறு பண்ணால் அந்த மதத்தில் மொத்தத்தையும் நம்ம சொல்லக்கூடாது. அந்த இந்த இந்த மாதிரி மதத்தில் இப்படி பண்ணிட்டாங்கன்னா அப்படி சொல்லத்தான் வரும். இருந்தாலும் இப்படி சொல்லும் போது தான் பிரச்சனை வருது. இப்போ இதை இட்டி கோபதாபங்கள் வருது, பேச்சுகள் வித்தியாசமாக வருது, அது கைகலப்பாக மாறுது. இது மூலமாக என்னென்ன சம்பவங்கள்லாம் நடக்குது. அப்படிலாம் இல்லாமல் நாம் எல்லாரும் அன்பான ஒற்றுமையான சகோதர சகோதரிகளாக வாழ்வோம். இந்தியாங்கிறது ஒரு அழகான நாடு, பன்முகத்தன்மை கொண்ட நாடு, பலதரப்பட்ட மக்கள், பல மொழிகள் பேசக்கூடிய மக்கள் வாழ்கிற நாடு. நம்ம நாடு மாதிரி நாடு வேறு எங்கேயுமே கிடையாது. அப்போ நாம் இந்த இந்தியாவில் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக இருக்கணும். இன்னும் இன்னும் இப்போ அடுத்த நாடுகள் பார்க்கும்போது நம்ம நாட்டை பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு நம்மளுடைய ஒற்றுமை இருக்கணும், வளர்ச்சி இருக்கணும், கல்வி இருக்கணும், எல்லாமே திறம்பட இருக்கணும். நம்மளுடைய திறமைகளை ஃபுல்லாக நல்லதுக்கு மட்டுமே செலவழிக்கணும். அதை விட்டுட்டு கெட்டதுக்கு யோசனை பண்ணி நம்மளோட திறமைகளை அழிச்சுக்கிற கூடாது.
தனி மனிதன் ஒவ்வொருடைய ஒழுக்கமும் அவனுடைய திறமையும் செயல்பாடுமே நம்ம நாட்டை வந்து தூக்கி நிறுத்திடும். இந்த மதங்களை தாண்டி நான் பேசுகிறேன், அந்த அந்த நம்ம நாட்டுக்காக வேண்டி நான் சொல்கிறேன். இந்த நம்ம நாடுங்கிறது இறைவன் நம்மளுக்கு ஒத்துமையாக வாழ்றதுக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு நாடு. இதில் வந்து பிரிவினை பேசக்கூடாது. நீங்கள் இங்கே இருக்கணும், நாங்கள் அங்கே இருக்கணும், இது எங்களுக்கு தான் சொந்தம், இது உங்களுக்கு தான் சொந்தம், இப்படிப்பட்ட எண்ணங்களெல்லாம் தூக்கி போட்டுட்டு நாம் எல்லாரும் ஒத்துமையாக வாழணும். ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல் வாழணும். ஒற்றுமைக்கு அப்புறம் உலகத்தில் ஒன்றுமே இல்லை. ரெண்டே ரெண்டு விஷயந்தேன். ஒரு இடத்துல அன்பும் ஒற்றுமையும் குடிகொண்டாலே போதும். அதான் சொல்லுவாங்க, அன்பும் ஒற்றுமையும் அண்ணன் தம்பிகள்னு சொல்லுவாங்க. இருந்தாலே போதும், அங்கே எந்த பிரச்சனை சண்டை சச்சரவு எதுவுமே வராங்க வாய்ப்பே இருக்காது. அதனால எல்லாரும் யோசிங்க, ஒருத்தரை ஒருத்தர் பகமை பாராட்டி பேசாதீங்க. முன்னாடி யாராவது அப்படி அந்த மாதிரி நடந்திருந்தால் நீங்கள் மாறிக்கிருங்க. எந்த காலத்துலையும் நடந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு இப்போ சொல்லாதீங்க, இந்த மதத்தினர் பொல்லாதவங்க, இவங்க சரியில்லைன்னு இருக்கப்பட்ட வர்ற சந்தேகங்களுக்கு அதை நீங்கள் சொல்லி வைக்காதீங்க. அதனால் நம்ம அனைவரும் ஒற்றுமையாக இருப்போம். இப்போ இந்து முஸ்லீம் கிறிஸ்டின் சொல்கிறோமே, இவங்க பக்கத்தில் இருந்து பார்த்தா தான் தெரியும் உங்களோட குணாதிசயங்கள். நான் இருக்கேன், இன்னமும் இருக்கேன். கிட்டத்தட்ட இருபத்தோரு வருஷமாக நான் வந்து ஒரு லைன் வீட்டில் குடியிருந்தேன், இருக்கேன். அங்கே மூணு பேருமே இருக்கோம். அவ்வளோ நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம். எல்லாருமே ஆச்சரியப்படுவாங்க. கரெக்டாக சொல்லுவாங்க, என்ன முதல்ல எங்கள் கிறிஸ்டினுக்காரங்க, நடுவால் இந்து, லாஸ்ட்டாக நான் இருந்தேன். அப்போ வந்து ரொம்ப எல்லாருமே வாரவங்களாம் ஆச்சரியப்படுவாங்க, நீங்கள் மூணு பேரும் இவ்வளோ ஒற்றுமையாக இருக்கீங்க, எங்கே வா ஒன்றாத்தான் போவோம். அவங்க பைபிள் தருவாங்க, நான் படிப்பேன். என்கிட்ட குர்ஆன் வாங்கி அவங்க படிப்பாங்க. பக பகவத்கீதை எனக்கு தருவாங்க. இப்போ எல்லாத்தையுமே படிக்கிறப்போ எல்லாம் சொல்கிற ஒரே ஒரு வாசகம் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் தீங்கு விளைவிக்காது. அப்படி தெரியாமல் தவறு செஞ்சுட்டா நீ அவனை மன்னிச்சிரு. அப்படித்தான் எல்லா மதமுமே சொல்லுது. எந்த மதமாக இருந்தாலும் வன்முறையை பற்றி சொல்லவே இல்லை. ஒருத்தன் வன்முறையை அவன் கையில் எடுத்தான்டா அது அவனுடைய கெட்ட குணமாகத்தான் இருக்கணும் மொழியா, அது மதத்துக்கு சம்மந்தம் கிடையாது. இல்லை இறைவன் குர்ஆன்ல எந்த இடத்துலையுமே வந்து வன்முறை பற்றி பேசவே மாட்டான். இன்னொன்று சொல்கிறேன், இஸ்லாம்ன்றால அது மென்மையா மென்மை அப்படித்தான் சொல்லியிருக்காங்க. இஸ்லாம் ஒரு இனிய மார்க்கம், எளிய மார்க்கம், இனிமையான மார்க்கம். இப்படி ஒவ்வொரு நம்ம மதத்துக்கு நமக்கு வந்து என்ன ஒவ்வொரு மதத்துல என்ன சொல்றாங்கன்னா வன்முறையை பற்றி எங்கேயுமே சொல்லலை. பகவத்கீதையில அவ்வளோ அழகா சொல்றாங்க, பைபிள்ல அவ்வளோ அழகா சொல்லியிருக்காங்க, குர்ஆன்ல அல்லாஹ் அவ்வளோ அழகா சொல்றான். அப்போ நம்ம வந்து இன்னும் சொல்ல போனால் மொத்தத்தில் எல்லா மக்களும் தெளிவுபடணும், எல்லாத்தையுமே படிக்கணும். நம்ம கிறிஸ்டின் மக்கள், இந்து மக்கள் குர்ஆனை படிக்கணும், நாம பைபிளை படிக்கணும், பகவத்கீதை படி படிக்கணும். அப்போதான் தெரியும் நம்மளுக்கு.
அப்போ எல்லா மதத்துலேயுமே தூய்மையான மக்கள் தான் அதிகம் இருக்காங்க. ஒரு சில மக்கள் செய்கிற தவறால் ஒவ்வொரு மதத்துடைய பெயரும் கெட்டு போகுது. கடைசியில் நீங்கள் இந்த நாட்டுக்கே சொந்தம் இல்லை அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் வந்து மக்களை திசை திருப்புறாங்க. இப்போ யார் இந்த உலகத்தில் ஒரு ஆயிரம் வருஷம் வாழ போகிறோமா, ஒரு ஐநூறு வருஷம், ஒரு இரநூறு வருஷம் இருக்கிறதே கொஞ்சம் ஒரு நூறு வருஷமும் நம்மளால் வாழ முடியுமான்னு தெரியலை. அப்படி இருக்கும்போது ஏன் நாம் வந்து தேவை தேவையே இல்லாமல் பகமையை நம்ம வளர்த்து பின்னாடி வர சந்தேகத்துக்கு இவங்க வந்து பொல்லாதவங்க, இவங்க வந்து பொல்லாதவங்க ஏன் சொல்லி வச்சுட்டு போகணும்? நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அறியாமல் தெரியாமல் ஒரு தவறு செஞ்சால் ஒரு நாள் மன்னிக்கிறது இல்லையா? அப்படித்தான். அதனால் அன்பான சகோதர சகோதரிகளே, மக்களை நான் உங்கள்ட்ட சொல்கிறேன், என்றைக்குமே வந்து தூய்மையான மனதோடு இருங்க. உங்கள் மனசில் மென்மையை வளர்த்துக்கிறங்க. வன்முறைக்கு எந்த இடத்துலையும் இடம் கொடுக்காதீங்க. நம்ம எல்லாரும் நம்ம இந்து இந்தியா திருநாட்டில் நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக வாழக்கூடிய ஒரு நன்மக்களாக நம்ம வாழ்ந்து காட்டணும். யாருமே நம்மளை பிரிக்கக்கூடாது. எந்த ஒவ்வொரு நாட்டுக்காரனும் நம்மளை பார்த்து ஆச்சரியப்படணும். அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறணும், நாமளும் முன்னேறணும். நம்மளுடைய ஒழுக்கம், உழைப்பு, திறமை எல்லாமே நம்ம நாட்டுக்கு பயன்படணும். இந்த இளைஞர் சமுதாயத்து கையில் நம்ம நாடு இருக்குது. அந்த நீங்களும் வந்து கொஞ்சம் சற்று யோசனைங்க யோசிங்க. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, யோசித்து நம்ம வந்து நம்ம நாட்டோட மக்களை, நான் இந்த நாட்டோட தூண்களாக, நீங்கள் இந்த நாட்டுக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மக்களாக நீங்கள் வாங்க. ஜாதி மதங்களெல்லாம் கடந்து நீங்கள் மக்கள் நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக இருக்கணும். இப்போ நாங்கள்லாம் போயிடுவோம், எங்களுக்கு அப்புறம் எவ்வளோ சந்ததிகள் வரப்போகிறாங்கன்னு தெரியலை. எல்லோரும் ஒற்றுமையை பேணணும், ஒற்றுமையாக இருக்கணும். எந்த இடத்துலையும் பகமை கொள்ளக்கூடாது. திரும்பவும் நான் அதான் சொல்கிறேன், எல்லாரும் நம்ம எல்லாரும் உண்மையான சகோதரர்கள். இந்து, முஸ்லிம், கிறிஸ்டின் நாம் அனைவரும் உடன்பிறவா சகோதரர்கள் கூட சொல்ல என்னால் மனசு வர. நம்ம எல்லாரும் உடன்பிறந்த சகோதரர், ஏதாவது உடன்பிறவா சகோதரன் சொல்லுவாங்க. நிச்சயமாக எனக்கு அது கூட விருப்பம் இல்லை. நாம் அனைவரும் உடன்பிறந்த சகோதர சகோதரிகள் தான். எனக்கு வந்து இன்னொரு விஷயம் எனக்கு சொல்ல தோணுது. இந்த நம் பிறப்பே நம்ம இந்த உலகத்துக்கு ஒரு தடவை தான் படைக்கப்பட்டிருக்கோம். இப்போ நாங்கள் வந்து மறு உலகம் இருக்குன்னு முஸ்லீமானவங்க நம்ம நம்புறது நம்பணும் கட்டாயம். ஆனால் நம்ம இந்து மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு அப்படி கிடையாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அப்படி சொல்லிட்டாலும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சொர்க்கம் இருக்குது எங்களுக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ சொர்க்கம் எங்கே இருக்குன்னு நான் கேட்பேன். அது இறந்த அப்புறம் தான் வரும். அதாம்மா மறுமை, நாங்கள் அதுக்கு பேர் தான் மறுமைன்னு வச்சோம். அப்படியா அப்படின்னு அவ்வளோ ஆச்சரியமாக கேட்பாங்க. அதனால் வந்து நம்ம வந்து அவ நிறைய இடத்துல போகிறோம். இன்றைக்கி நம்ம வந்து இந்துக்கள் இல்லாமல் முஸ்லீம் இருக்க முடியாது, முஸ்லீம் கிறிஸ்டின் இல்லாமல் இந்துக்கள் இருக்க முடியாது. ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையுமே வந்து நம்ம எல்லா மதம் இந்த ஜாதின்னு ஒன்று வச்சுருக்காங்களே, அது எல்லாத்தையும் சுற்றி தான் நம்மளுடைய வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு.
அதனால் ஒ ஒரு இப்போ நான் இருக்கேன், ஒரு முஸ்லீம் இருக்கேன், இன்றைக்கி நானாக எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி என்னால் சாப்பிட முடியுமா? ஸோ ஒரு ஒரு இந்து சம்மந்தப்படாமல், ஒரு கிறிஸ்டின் சம்மந்தப்படாமல் என்னால் மட்டும் ஒரு நாள் வாழ்க்கை வாழணும்னு யோசனை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறைய நாள் யோசனை பண்ணி பார்ப்பேன். ஒரு நம்ம இன்னும் ஒரு நாள் பொழுது நம்ம போக்கணும்டா, இதில் வந்து வேறு எந்த மதத்தினரும் கிடையாது, வரக்கூடாது. நம்மளால் மட்டும் இந்த காரியம் பண்ண முடியுமா? யோசனை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக முடியவே முடியாது. அதனால் நம்ம ஒவ்வொரு உழைப்பும் சரி, காலையில் எழுந்திரிச்சு படுக்கிற வரைக்கும் நம்ம சாப்பிட்ற சாப்பாடுலேருந்து எல்லாம் நம்மளுக்கு எங்கேருந்து வருது? நம்முடைய சகோதரர்கிட்ட தான் வருது. அப்போ நம்ம இங்கே மதம் எங்கே பேசப்படுது? மதத்துக்கு வேலையே இல்லை, மனித நேயத்துக்கு மட்டும்தான் இங்கே வேலை. அதனால் கண்ணியத்துக்குரிய மக்களே, என்னுடைய வேண்டுகோளை உங்ககிட்ட சொல்கிறேன், ஒற்றுமையை பேணுவோம், உன்னதமாய் வாழ்வோம். மீண்டும் ஒரு செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். இன்னும் விரிவாக அனைத்தையும் அலசி ஆராய்வோம். இன்ஷா அல்லாஹ்.